கிறிஸ்து பிறப்பின் அறிவிப்பு பெருவிழா. மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். இது கலிலேயா கப்ரியேல் தூதர் கன்னி மரியாள் பற்றிய கதை மட்டுமல்ல, கடவுளின் கருணை பற்றிய கதை, ஆதிப்பெற்றோரில் ஆரம்பமான கதை, பரிவிரக்க வரலாற்றை பரமன் பாங்குடன் வழிநடத்திய கதை. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அளித்த வாக்கை அற்புதமாய் ஆற்றி முடித்த கதை. தூய ஆவியின் தூய வல்லமையோடு தந்தையின் திருவுளம் நிறைவேற்றிய திருமகனின் கதை. திட்டமிட்ட தயாரிப்பு, கதையின் தொய்வில்லா தொடர்ச்சி, அத்தனையும் ஆண்டவரின் கைவண்ணம். நம் வாழ்விலும் அப்படியே. இறைவனால் இயலாதது ஒன்றுமில்லை, என்றும் அங்கணமே. வரலாற்றின் கடவுள், வாக்குமாறா கடவுள் வழிநடத்துகிறார் நம் வரலாற்றையும் வாஞ்சையோடு வல்லமையோடு.